Raj TV நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் யோகா அருண்குமார். தினந்தோறும் நாம் ஆசனாஸ் அண்ட் முத்ராஸ் பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் இன்னைக்கு நம்மளோட முடி உதிர்வை குறைக்கிறதுக்கும் முடி ஆரோக்கியத்தை இன்னும் மேம்படுத்துறதுக்கும் நாம் பயிற்சி செய்ய வேண்டிய இரண்டு அற்புதமான ஆசனங்கள், அப்புறம் ஒரு அற்புதமான முதிரை, இதை பற்றி தான் பார்க்க போகிறோம். இதையும் தாண்டி சரியான உணவு முறை, அதிகமாக மன அழுத்தம் இல்லாமல் இருக்கிறது, சரியான தூக்கம், இதெல்லாமே நம்ம கடைபிடிச்சோம் அப்படின்னா hair growth இன்னும் நல்லாவே டெவலப் ஆக ஆரம்பிக்கும். இந்த ஆசனங்கள் என்னென்ன அப்படின்னா, சர்வாங்காசனம், சர்வ அங்கத்திற்குமான ஆசனம். இந்த ஆசனத்தை பயிற்சி செஞ்சீங்க அப்படின்னா உங்களோட தலைப்பகுதிக்கு இரத்த ஓட்டம் ரொம்ப நல்லாவே அதிகரிக்க ஆரம்பிக்கும். அதுக்கப்புறமா அதோமுக ஸ்வான் ஆசனம் அப்படின்னு ஒரு பேர் இந்த ஆசனத்துக்கு. ரெண்டாவதாக பண்ண போகிற ஆசனம் அதோமுக ஸ்வான் ஆசனம். இந்த அதோமுக ஸ்வானாசனம் பண்ணுறது மூலமாக நம்மளோட உடலை நம்ம ஃபுல்லாக மேலே உயர்த்தி உச்சந்தலையை நல்லா கீழே கொண்டு போய் வச்சு நம்ம இந்த ஆசனத்தை பயிற்சி செய்வோம். இதன் மூலமாகவும் நம்மளோட தலைப்பகுதிக்கு இரத்த ஓட்டம் அதிகரிக்கும். இந்த இரண்டு ஆசனங்களையும் எப்படி பயிற்சி செய்கிறது அப்படிங்கிறத இப்போ பார்த்துடலாம். முதலாவதாக நாம் பயிற்சி செய்ய போகிற ஆசனம் சர்வாங்காசனம். சர்வாங்காசனா பயிற்சி செய்கிறதுக்கு தரையில் ரொம்ப ரிலாக்ஸாக படுத்துக்கலாம். கால்கள் இரண்டையும் இணைச்சிட்டு கைகள் இரண்டையும் உடலை ஒட்டி கொண்டு வந்துட்டு இரண்டு கால்களையும் மடித்து வயிற்று பகுதிக்கு மேலே எடுத்துக்கணும். அப்புறமா மெதுவாக இரண்டு கால்களையுமே மேல் நோக்கி நல்லா உயர்த்தணும் அப்படின்னா அதற்கடுத்ததான் கைகள் ரெண்டையும் பேக்கில் சப்போர்ட் பண்ணிட்டு உடலை இடுப்பையும் நல்லா மேலே நோக்கி உயர்த்தி பிடிச்சிக்கணும். கால்கள் இணைஞ்சிருக்கணும். உடல் நேர்கோடு போட்ட மாதிரி ஸ்ட்ரைட்டாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கணும். இதுதான் சர்வாங்காசனம். இதில் 20 செகண்ட்ஸ்லேருந்து 30 செகண்ட்ஸ் வரைக்கும் நீங்கள் ஹோல்ட் பண்ணலாம். அடுத்ததாக இரண்டு கால்களையுமே மெதுவாக மடித்து உங்களோட அப்பர் பாடியை மெதுவாக கீழே வச்சு பாதங்களையும் கீழே வச்சுக்கணும். அடுத்ததாக கால்கள் நீட்டி ரிலாக்ஸாக படுத்துக்கலாம். அதோமுக சுவானாசனம் எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துக்கலாம். இதற்காக நம்ம குப்புறப்படுத்துக்கணும். கால்கள் இரண்டையும் ஒரு அடி இடைவெளிக்கு ஓப்பன் பண்ணிக்கலாம். கைகள் இரண்டையும் தோள்களுக்கு பக்கவாட்டில் கொண்டு வந்துட்டு இரண்டு கைகளையுமே சைட் டு சைடில் சப்போர்ட் பண்ணிட்டு மெதுவாக உங்களோட பாதங்களை அழுத்தி முட்டியை நல்லா மேலே உயர்த்தி இடுப்பை நல்லா மேலே உயர்த்தி தலையை நல்லா உள்ளே கொண்டு போங்க. இடுப்பு நல்லா மேலே போனதுக்கப்புறம் தலையை நல்லா உள்ளே கொண்டு போயிட்டு உங்களோட உச்சந்தலையை கொண்டுட்டு போய் கீழே வைக்கிறதுக்கு நாம் முயற்சி செய்யணும்.
இந்த ஆசனத்தை பயிற்சி செய்கிறது மூலமாகவும் உங்களோட தலைப்பகுதிக்கு ரத்த ஓட்டம் நல்லா அதிகரிக்கும். ஒரு 20லேருந்து 30 செகண்ட்ஸ் வரைக்கும் நீங்கள் இதில் ஹோல்ட் பண்ணலாம். முடி உதிர்வை தவிர்க்கிறதுக்கும் முடியோட ஆரோக்கியத்தை நல்லா மேம்படுத்துறதுக்கு இந்த முதிரை வந்து ரொம்பவே உதவி உள்ளதாக இருக்கும். எப்படி பயிற்சி செய்யணும் அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, இந்த நகை கணுக்கள் இருக்குது பார்த்தீங்களா, நகை கணுக்கள் எல்லாத்தையும் இந்த மாதிரி வந்து மடித்து வச்சுட்டு உங்களோட விரல் நுனிகள் எல்லாமே வந்து இந்த மாதிரி கொண்டுட்டு வந்துட்டு இதை வந்து முன்னையும் பின்னையும் இந்த மாதிரி வந்து உரசணும். இந்த மாதிரி உரசுறதுனால தான் இதுக்கு உரசு முத்திரை அப்படின்னு வந்து பேர். இந்த மாதிரி மெதுவாக நீங்கள் வந்து உரசுறது மூலமாக உரசு முத்திரையை பற்றின ஒரு முழு தகவல் எல்லாத்தையுமே வந்து நாம் இதற்கு அப்புறமா வர்ற காணொலிகளை கூட நம்ம வந்து பார்க்கலாம். இதை ஒரு நாளைக்கு 5 நிமிடம் 3 வேளை பண்ணுறதையும் வந்து வழக்கமாக வச்சுக்கோங்க. ஒரு 21 நாட்களுக்குள்ளேயோ அல்லது 48 நாட்களுக்குள்ளேயோ மிக நல்ல பலன்களை உங்களால் பெற முடியும். இன்றைக்கி நாம் முடி உதிர்வை நல்லா குறைச்சி முடியோட ஆரோக்கியத்தை மேம்படுத்துறதுக்கான 2 ஆசனங்கள் ஒரு முதிரை பற்றி பார்த்தோம். இது உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நான் நம்புகிறேன். இதே மாதிரி இன்னொரு ஆசனாசன முத்ராசோட உங்களை நான் மறுபடியும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.